தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்து கொடுத்த பல மனிதர்களை நம்ம சொல்ல இருந்தாலும், ஆனால் திரைப்பட நடிகர்கள் யாராவது ஒரு ஆள் உண்டா? இல்லை. ஆனா இன்னைக்கு நம்முடைய தல அஜித்குமார் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு ஒரு மனிதராக இன்னைக்கு உருவெடுத்திருக்கிறார். அவர் பத்மபூஷன் விருதை வாங்கிவிட்டு அடுத்தது ஜென்டில்மேன் விருதை வாங்கியிருக்கிறார் என்றால் நமக்கு மிக அல்ல. இதற்கும் உதாரணமாக இன்னைக்கு பல இளைஞர்களுக்கும் பல மனிதர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நம்முடைய தல அஜித் முன்னோக்கி நிற்கிறார். தமிழ்நாட்டுக்கு பெருமைக்காக காத்திருக்கிறார், பெருமையும் வாங்கி கொடுத்திருக்கிறார். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க வீடியோல போறோம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
அனைவருக்கும் வணக்கம். அஜித்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்திலிருந்தே நம்ம பார்த்திருக்கிறோம். ஃபுல்லா ரேஸிலே மூழ்கி இருக்கிறார். ரேஸுக்காகவே விளையாடி கொண்டே இருக்கிறார். அதற்காக பல கேடயங்கள் எல்லாம் அவர் வாங்கி பரிசுகளை வென்று first prize, third prize, second prize அவருடைய புகழ்ச்சியை மேலுக்கு மேல் உயர்த்தி கொண்டே போகிறார். சமீபத்தில் அதுக்கப்புறம் பத்மபூஷன் விருதை வாங்கி வென்றார். இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்த்து கொடுத்தார். இப்போ மறுபடிக்கும் ஒரு தமிழன் என்ற ஒரு பெருமையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார். ஆனால் அவரை தமிழன் இல்லை என்று பல பேர்கள் சொல்லி இருந்தாலும் அவரை தமிழன் என்றுதான் இன்னைக்கு போற்றப்படுகிறார்கள். தமிழனுக்கான ஒரு விருதையும் கிடைச்சிருக்கு. வேற ஒண்ணு இல்லைங்க, இந்த நாட்டுல ஜென்டில்மேன் என்ற விருதையே அவர் வாங்கியிருக்கிறானா நீங்க நினைச்சு கூட பாருங்க. இந்த விருதுக்கு யாரு பொருத்தமாக இருக்கக்கூடும்? ஆனா எத்தனை நடிகர்கள் இப்படிப்பட்ட விருதுகளை வாங்கியிருப்பாங்க, எத்தனை மனிதர்கள் வாங்கியிருப்பாங்க கணக்கு இல்லை. ஆனாலும் சினிமா உலகில் வந்து சில நடிகர்கள் அப்படி வாங்கியிருக்காங்களா? கிடையவே கிடையாது. அதற்கு நம்முடைய அஜித் ஒரு உதாரணமாக இன்னைக்கு பல நடிகர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக, பல மக்களுக்கும் பல இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக ஒரு ஜென்டில்மேன் மனிதனாக இன்னைக்கு அஜித் நம்ம முன்னாடி வந்து ஒரு தமிழனாக ஒரு விருதை வாங்கி கொண்டு வந்து நிற்கிறார் என்றால் அதற்கு பெருமைப்பட வேண்டிய விஷயம் நிறையவே இருக்கிறது. அந்த விஷயத்துக்கு தான் நமக்கு நிறையவே பேசிட்டு இருக்கோம். அதற்காக நம்ம தமிழ்நாடு இந்த அஜித்தை நமக்கு பாராட்டியாக வேண்டும். இந்த அஜித்துக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்க வேண்டும். வாச தலைவருக்கெல்லாம் பாராட்டு விழாவா? நம் நாட்டை ஆண்டவர்கள் எல்லாம் எல்லாருக்கும் பாராட்டு விழா எடுக்கிறீர்களே, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் பெருமை சேர்த்து கொண்ட ஒரு மனிதனுக்கு ஒரு பாராட்டு விழா நீங்க எடுப்பீர்களா? எடுக்க நினைப்பீர்களா? அவரை உசரத்தில் வைப்பதற்காக நீங்கள் நினைப்பீர்களா? இப்பேற்பட்ட மனிதனுக்கு தமிழ்நாட்டில் பாராட்டு விழா எடுங்கள். ஏனென்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விதங்களிலும் ஒரு மனிதனாக இன்னைக்கு ஒரு புகைப்படம் மட்டுமல்ல, உண்மையான நியாயமாக உழைத்து தன்மானமாக உழைத்து சினிமாவை விட்டு ஒதுங்கி இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருந்து இதெல்லாம் சாதிச்சு கொடுத்திருக்கிறார் தமிழ்நாட்டுக்காக. இதெல்லாம் பெருமைப்படுங்கள். இப்பேற்பட்ட மனிதனுக்கு பாராட்டு விழா எடுங்கள். வாசத்தலைவர்களுக்கெல்லாம் நீங்க பாராட்டு விழா.
சிஎம்க்கும் பிஎம்களுக்கு எல்லாம் பாராட்டு விழா. இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு எடுங்க, பல மனிதர்கள் இதை போன்று உருவாகி வருவார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டுக்கு.